அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம், மிக மிக விமர்சையான விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஆவணி மாதம் வரக்கூடிய ஒன்றாம் தேதி இருபத்தி ஏழு வரை பெருமாள் கோயில் ஒருவன் சுற்றுவானே ஆனால் அவனுடைய பாவ கர்மங்கள் குறையிறதுங்கிறது நிச்சயம். அது எந்த மாற்றமும் கிடையாது. அவன் கொலையே பண்ணிட்டா கூட அந்த கொலை பண்ணதுக்கு பாவத்தை நினைச்சிட்டு இந்த ஆவணி மாதம் பதினேழாம் தேதி வரக்கூடிய பதினேழு ஒன்று பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அவன் பெருமாள் கோயில் இருபத்தி ஏழு முறை வலம் வந்தால் அவன் செய்த பாவங்கள் குறையுது அப்படின்னு. ஒருத்தனுக்கு தெரியாதனமா பாவங்கள்லாம் செய்யும். நம்ம அவன் யாருன்னே தெரியாது, நம்ம அவனுக்கு பாவம் செய்வோம், அது நமக்கு தெரியாது. அந்த பாவங்களும் குறையும் அப்படிங்கிறது அன்னைக்கு ஒரு இருபத்தி ஏழு தடவை இருபத்தி ஏழு மலர்களை கொண்டு வந்து ஒரு வளத்துக்கு ஒன்று அப்படின்னு வைத்து இருபத்தி ஏழு வலம் வந்த பிறகு அதை இறைவனிடத்திலே படைத்து விட்டு செல்லுவதானால் அவருடைய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அதாவது கருடன்கிட்ட வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அந்த கருடன் வந்து பெருமாள்கிட்ட கொண்டு கொடுப்பார். பெருமாள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்க கஷ்டங்கள் தீர்ப்பார். இது உண்மையான ஒரு விஷயத்த நான் இங்க கூற விரும்புகிறேன். எப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு வருட காலங்களாக நான் இந்த பணியில இருந்தேன். இந்த பணியில இருக்கும்போது கிட்டத்தட்ட நான் ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது தடவை நான் பார்த்துருப்பேன். அதில் வேண்டிட்டு வந்தவங்களாம் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சாமி எனக்கு நிலம் ஒன்று விற்காமையே இருக்குது சாமி, என்ன பண்றதுன்னு எவன் வந்தாலும் தடங்கள் பண்றான் சாமி, அவன் வந்து பண்றான் இவன் வந்து பண்றான்னு என்கிட்ட நிறைய பேர் கோரிக்கை வச்சாங்க. நான் அவங்ககிட்ட சொன்ன ஒரே காரணம், இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல இருபத்தி ஏழு தடவை சுத்துங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்க என்னை பாருங்க அப்படின்னாரு. அவருடைய கிரகமே மாறி போச்சு. அவர் வீடு வித்தாரு, அந்த நிலம் வித்தாச்சு. நிலம் விற்கக்கூடிய காசை வச்சு ஒரு தம்பதிகளுக்கு கல்யாணத்துக்கு பணம் கொடுத்தாரு. நான் சொன்னேன், ஒரு கா ஏழப்பட்ட ஒரு ஒரு எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, ஆ ஐயர் இல்லை நாசம் இல்லை, எந்த ஜாதியா இருந்தாலும் இல்லை, முஸ்லீமா இருக்கட்டும் கிறிஸ்டினாவும் இருக்கட்டும், யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்க அந்த பணத்தை ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்தீங்கன்னாக்கா பலன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாரி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கி அவங்களுக்கு கொடுத்தாரு. அமோகமா இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் சொல்றது. யார் யாருக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அது ஒரு பேப்பர்ல எழுதிருக்கு. முதல்ல பேப்பர்ல எழுதி மடிச்சுக்கணும். மடிச்சு ஒரு சோப்பில் போட்டுக்கணும். சோப்பு போட்டு இருபத்தேழு தடவை சுத்தும் போது இதையே நினைச்சிட்டு சுத்தணும். கடவுளே இதை பண்ணி கொடு, கடவுளே இதை பண்ணி கொடு, கடவுளே இதை பண்ணி கொடு. எதை இருந்தாலும் கேட்டாதான் கிடைக்கும், கேட்கலன்னா கிடைக்காது. எந்த ஒரு பொருளையும் கேட்கணும், கடவுள்கிட்ட கேட்டாதான் கிடைக்கும். கடவுள்கிட்ட கேட்கலன்னா அவர் எல்லாத்துக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிப்பார். நாம கேட்கும்போது நம்மளுக்கு பேர் வந்து பதிவாயிரும். கருடங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீ உங்க உங்க உங்களுடைய சுத்தங்களை சுத்திட்டு இருபத்தி ஏழு தடவை சுத்திட்டு நீ வீட்டுக்கு போயிட்டு நிம்மதியாக உறங்கி அடுத்த நாள் காலையில் பாருங்க, ஒரு நல்ல நீரை வச்சு உங்களுக்கு வந்து அது சம்மந்தப்பட்ட யாராவது ஒருத்தர் உங்களை வந்து பார்ப்பாங்க, செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய் ராம ராமா.
கோவிந்தா கோவிந்தா. ஜெய ஜெய ராமா.
மறுபடியும் சொல்றேன், ஆவணி ஆவணி ஒன்று இருபது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணு நம்ம கூட சுத்துறது யார் யாரு? விஷ்ணு சுத்துறாரு, லட்சுமி சுத்துறாங்க, குபேரன் சுத்துறாரு, தேவாதி தேவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் சுத்துறாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்க முடியுமா? நமக்கு தெரியாது, நம்ம ஊனக்கண்ணு தெரியாது. ஏன்னா பண்ண பாவங்களை பழைய போன ஜென்மத்தில் பண்ண பாவங்களை நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம கூட சுற்றிட்டு இருக்கிறது நம்ம உணர்வோம். யாராச்சும் ஒருத்தர் உணர்வாங்க. இந்த இருபத்தி ஏழு பேர் ஒரு ஐம்பது பேர் சுற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒருத்தர் அவங்க கூட சுற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லிட்டு போவோம். இது நிகழ்ச்சியே நடந்துட்டு இருக்குது, இன்னும் நடக்குது, இனியும் நடக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு.